தென்காசியில் பெய்த கனமழையால் குற்றால அருவிகளில் மீண்டும் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சிவகுருநாதன் வழங்க கேட்கலாம். சிவகுருநாதன் வணக்கம். தொடர்ந்து குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது, அங்கு விடுக்கப்பட்டிருக்கும் எச்சரிக்கைகள் என்னென்ன விவரங்கள்?
வணக்கம் பிரகாஷ். தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் கடந்த 2 தினங்களாக மழை கொட்டி வருகிறது. இதன் காரணத்தினால் பல்வேறு நீர்நிலைகளிலும் நீர்வீழ்ச்சிகளிலும் தண்ணீர் அதிக அளவு வந்து கொண்டிருக்கிறது. தென்காசி மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களான குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலும் நேற்றே காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது. கடந்த 2 தினங்களாக குளிக்க வந்து தடை விதிக்கப்பட்டுள்ளது. இன்று 3வது நாளாகவும் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தண்ணீர் தொடர்ந்து அதிகமாக கொட்டி வருவதால் இந்த தடையானது நீடித்து வருகிறது. குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலுமே சுற்றுலா பயணிகள் உள்ளே நுழையாத அளவுக்கு பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. நேற்று இரவு முதல் மழையின் தாக்கம் சற்று குறைந்து காணப்பட்டதனால் இன்று அதிகாலை முதல் மறுபடியும் மீண்டும் மழையானது பெய்ய தொடங்கியுள்ளது. மாவட்ட நிர்வாகம் பொதுமக்கள் யாரும் நீர்நிலைக்கு அருகில் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சிவகுருநாதன்.